உங்கள் காலேஜில் கல்ச்சுரல் வந்து பயங்கரமாக தாறுமாறாக சொன்னாங்க. ரொம்ப மந்தமாக ஹலோ சொல்கிறீங்க. எப்படி இருக்கீங்க? சூப்பர். ஆக்சுவலாக இந்த லான்ச் வந்து எங்களுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ஆறு மணிக்கு தான் செலிபிரிட்டிஸ் பண்ணுறாங்க. ஜிவி பிரகாஷ் சார் பண்ணுறாரு, நிவின் பாலி பண்ணுறாங்க. பட் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எக்ஸ்க்ளூசிவாக லைவாக இந்த மோஷன் போஸ்டர் லான்ச் பண்ணோம். ஏன்னா ஒரு லவ் த்ரில்லர் இது, நாங்கள் ஆசைப்பட்டோம். முதல் முறையாக இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் நான் நடிக்கிற இந்த படத்தை மோஷன் போஸ்டராக வேல்டெக்கில் நாங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவ் பண்ணியிருக்கோம். இதை விட கொடுப்பனா எனக்கு நிச்சயமாக கிடைக்காது இவ்வளோ க்ரௌடு மத்தியில். சாம்போ சிவன் சார், சீக்ரெட் பிக்சர்ஸ் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. சி குமார் சார், சந்தோஷ் அவரோட டெபியூ மூவி. எல்லாமே நானே பேசக்கூடாது. ஹீரோயின் அவங்க தமிழுக்கு டெபியூ தான். இவானா, பிரியங்கா, இது வந்து எங்கள் மியூசிக் டைரக்டர். நீங்கள் பார்த்த அழகான மியூசிக் கொடுத்த ஹரி தான். ஸோ நிறைய பெரிய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு ஹரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. செப்டம்பரில் இந்த படம் தியேட்டர்ஸ்க்கு வரும், பெரிய நம்பிக்கை இருக்கு. இது ஒரு லவ் பேஸ்டான ஒரு படம். லவ் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
கேட்கலையா சார்? எப்படி மோஷன் போஸ்டர் எப்படி இருந்துச்சு? வெறித்தனமா ஒருத்தர் ஃப்ரெண்ட்ல இருந்து கத்துறாரு. அவங்க கேட்க பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? ஸோ தயவுசெய்து படம் தியேட்டருக்கு வரும் செப்டம்பர். ஒரு இது வரைக்கும் தமிழில் தமிழ் சினிமா நிறைய படங்கள் வந்திருக்கு. இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு கதை, வித்தியாசம் முயற்சி பண்ணிருக்கிற டைரக்டர் கூட சீக்கிரம் வரும். சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்க காலேஜில் தான் மோஷன் போஸ்டர் லான்ச் பண்ணியிருக்கோம். நீங்க ஒவ்வொருத்தரும் போய் படத்தை தியேட்டரில் பார்க்கணும். நிச்சயமா இந்த படம் உங்களை ஏமாத்தாது. Sure shot. Thank you so much. Anbe Sivam, thank you. அடுத்து யாரு? டைரக்டரை பேச சொல்லலாமா, ஹீரோயினை பேச சொல்லலாமா? இது மாதிரி ஹீரோ பேசும்போதெல்லாம் கத்தவே இல்லையே, ஹீரோயினை பேசவா? எவ்வளவு பேர் ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்றீங்க? நான் அடுத்த மைக் கொடுப்பேன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thank you, thank you so much for all the love. I hope you do go and watch the film with your family and friends and enjoy it as much as we've come here enjoying the film. Thank you so much, VelTech University.
எனக்கு கத்திருந்தா கூட நான் ரொம்ப நேரம் பேசியிருப்பேன். டக்குன்னு முடிச்சுட்டாங்க. சரி, அப்புறம் ஒரு ஹிந்தி பாட்டு பாட சொல்லலாம், ஓகேவா? ஏ they very very much eager. ஒரு ரெண்டு லைன் ஹிந்தி சாங், தமிழ் பாட்டு. You know to sing Tamil?
I know one Hindi song of Tamil, they would know. Okay, now I'm nervous. I'm very bad at singing. <laughs> जरा जरा महकता है, बहकता है आज तो मेरा तन बदन, मैं प्यासी हूँ, मुझे भर ले अपनी बाहों में है तेरी कसम मुझको सनम दूर कहीं ना जा, ये दूरी कहती है पास मेरे आजा रे।
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி என்னோட வேல்டெக் குரூப்க்கு, எங்களுடைய ஸ்ரீகிருஷ் பிக்சர்ஸ், திருக்குமரி என்டர்டைன்மெண்ட் இந்த நிறுவனத்தின் மூலமாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக்சுவலி இது எனக்கு வந்து மூணாவது திரைப்படம். ஆல்ரெடி நான் அடவின்னு ஒரு திரைப்படம் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் மனிதர்கள் படம் வந்துட்டு இருக்கு. அடுத்தது மூணாவது படமாக இது சார் சொன்ன மாதிரி செப்டம்பரில் வந்து ரிலீஸ்க்காக வேலை பார்த்துட்டு இருக்கோம். இயக்குனர் இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இன்னைக்கு சமுதாயத்துக்கு ஒரு தேவையான ஒரு கருத்து இதில் இருக்கு. பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ஈக்குவாலிட்டி இதில் பேசியிருக்கோம். பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ஈக்குவாலிட்டி இதில் பேசியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா New version of Karuthamma, கருத்தம்மாவோட new வெர்ஷனாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம் இதை. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி.
எங்களெல்லாம் ஆட்டி படைச்ச டைரக்டர் பண்ண சந்தோஷ், நான் சும்மா சொல்லலை, எவ்வளவோ டைரக்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் சார், பா ரஞ்சித் சார். இந்த அடிப்படையில் இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷனில் சந்தோஷ்க்கு இந்த படம் வந்தால் ஒரு நல்ல இடம் கண்டிப்பாக வரும். சந்தோஷ்.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சவுண்டே காணும். இல்லை இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல வந்து இந்த எங்களோட மோஷன் போஸ்டர் லான்ச் பண்ணுறது. நானும் உங்களை மாதிரி தான் இங்கே நிறையா மீடியா ஸ்டூடெண்ட் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் நானும் உங்களை மாதிரி டிஎஃப்டி படிச்சுட்டு தான் வந்தேன். ஆஹ் என்னென்னா கொஞ்சம் எல்லாருக்கும் தெரியும் மீடியா எவ்வளோ கஷ்டம் பிரச்சனை அப்படின்ட்டு. எங்கள் ப்ரொடியூசர்ஸை பற்றி இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். டிஎஃப்டி முடித்தாலும் சில இடத்துல போயிட்டு நமக்கு நிறைய இடத்துல ட்ரை பண்ணியும் வாய்ப்பு கிடைக்காத போது ஒரு நல்ல கண்டென்ட்டுக்கு ஒரு யூனிக் கண்டென்ட்டுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுற பர்சன் தான் எங்கள் ப்ரொடியூசர். முக்கியமாக திருக்குமார் என்டர்டைன்மெண்ட் சிவி சார், அவரை பற்றி இங்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு யூனிக்கான கான்செப்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுற ஒரு ப்ரொடியூசர் எஸ்கேபி சாம்பசிவம் சார். ஒரு ஒரு நைட் திடீர்னு வந்து மெயில் ஸ்கிரிப்ட் நான் பற்றி சொன்னேன். இந்த மாதிரி அவர் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது சார் பார்க்குறீங்களான்னு. சார் அனுப்புங்க படிக்கிறேன்னு. படிச்சுட்டு ரெண்டே நாளில் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது முக்கியமான காரணம்னா அந்த அந்த கதை தான். ஸோ சார் அந்த கதையை பற்றி சொன்னார். ராஞ்சா வந்து ஆஹ், என்ன மாதிரியான கதைன்னா ஒரு லவ் ஸ்டோரி. அவர் லவ் ஸ்டோரி மட்டும் கிடையாது, அது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் அந்த மாதிரி இருக்கும்.
ஒரே ஒரு செல்ஃபி.
சேம் டைம்ஸ் அது சொசைட்டிக்கு தேவையான ஒரு மெசேஜும் நாங்கள் கன்வே பண்ணியிருக்கோம்.
ஆ ஆனால் க்ரௌடில் சொல்கிறீங்க, பட் எனக்கு எதோ அங்கே எக்கோ தான் கேட்குது, என்ன சொல்கிறீங்க தெரியல.
ஸோ எல்லாரும் தேட்டரில் பாருங்கள்.
இங்கே எவ்வளோ பேருங்க பவன் கல்யாண் சாரோட ஃபேன்,
ராஞ்சா கண்டிப்பாக நாங்கள் பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
பிரபாஸ் ஃபேன்,
ஆஹ் இன்னைக்கு ஈவினிங் மோஷன் போஸ்ட் ரிலீஸ். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
Balakrishna sir fan,
வேற ஏதாவது சொல்லுங்க.
எல்லா சவுண்ட் ஈவனாக தான் வருது.
உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க.
போதும் பிரதர்.
ஓகே. இல்லை படத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை ஓகே தான், ஃபைன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன இது கேட்கல?
என்ன ஜெய் பாலையாவா? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக தெலுங்குலேயும் இந்த படம் ரிலீஸ் ஆகுது செப்டம்பர் ஷோரா. எல்லாருக்குமே இது ஒரு புதுசாக இருக்கும் இந்த படம்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக ஒரு ஜெய் பாலையா சார், ஜெய் பாலையா சார். நான் இந்த காலேஜ்க்கு ஏற்கனவே ஈவெண்ட்ஸ்க்கு வந்திருக்கேன். இது புதுசு இல்லை, எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ராஞ்சா மூவி டீம் அண்ட் எங்களுக்காக இதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த விருட்சா என்டர்டெயின்மெண்ட் அண்ட் இந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் நீங்கள் வந்து கேதர் ஆயிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எங்களோட பெரிய சப்போர்ட், உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அஹ் இந்த படத்தில் மூணு பாடல்களும் டீசர் ட்ரெய்லர் எல்லாமே அப்கமிங்கில் வெளியாக போகுது. ஸ்ரீ மியூசிக் அப்படின்ற ஒரு சேனலில் வரப்போகுது. அஹ் சாம்பசிவம் சார் அண்ட் சிவி சார் எங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ஒரு நன்றி.
அண்ட் நாங்கெல்லாம் உங்கள்லேருந்து தான் வந்திருக்கோம். ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் முன்னாடி ட்ரை பண்ணி முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். வில் சீக்கிரமாக நாங்கள் இதை ரிலீஸ் பண்ண போகிறோம். அண்ட் இன்னைக்கு evening six o'clock motion poster release ஆகுது, கண்டிப்பாக அதை பார்த்துருங்க. சரி, உங்களோட எல்லா ஃபேவரட் ஸ்டார்ஸ்க்குமே ஒரு பெரிய ஜெய் போட்டுக்கலாம் டெஃபினெட்லி. ஸோ சூப்பர். நாங்களும் ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சினிமா ஃபேன்ஸ், அதுக்கு எங்க நாங்கள் உண்மையாக இருக்கோம். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தேட்டரில் பார்த்துருங்க. ரொம்ப thank you once again.